தற்போது பரந்தூரில் அக்கிராம மக்களிடையே தவெக தலைவர் விஜய் உரையாற்றியுள்ளார். இது குறித்தாக தொலைபேசி வாயிலாக நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் இணைகிறார். வணக்கம் சார். விஜயனுடைய இந்த கள அரசியல் தொடக்கத்தை குறித்தான உங்களுடைய பார்வை.
வணக்கம். கள அரசியல் இதுக்கு முன்னே வந்துட்டாருங்க. அவர் பொய் சொல்றாருங்க. அவர் ஏற்கனவே இவங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவு போய் பார்த்தாரு. அது கள அரசியல் இல்லாம என்ன அரசியல்? அதுவும் கள அரசியல் தாங்க. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததும் அவரை சார்ந்தவங்க வந்து விக்கிரவாண்டியில நோட்டா மெரிய ஓட்டு எடுக்கும், நோட்டா வெற்றியே பெறும்னு சொன்னாங்க. விக்கிரவாண்டி நிலைமை நோட்டா முன்ன விட ஓட்டு குறைஞ்சு போச்சு. கள்ளக்குறிச்சி சாராய சாவை ஒரு பார்த்த பிறகு அங்க வாக்குப்பதிவு அதிகமாச்சு. கள்ளக்குறிச்சி சாராய சாவை திமுக எதிராக பார்த்த பிறகு திமுக அங்க வாக்கு 20% முன்ன விட கூடிச்சு. இதுதான் அங்க நடந்தது. அதே மாதிரி இப்போ பரந்தூர் இங்க வந்து ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் நடக்கிற டைம்ல பரந்தூர் மாநில எதிர்ப்பு பிரச்சனையை பற்றி அந்த பிரச்சனை மக்களோட வந்து மக்களுக்கு ஆதரவு கொடுக்கிறாரு. கள அரசியல்ல விக்கிரவாண்டியில் நடக்கும்போது இங்க கள்ளக்குறிச்சி போனாரு. இப்போ ஈரோடு கிழக்கு நடக்கும்போது இங்க வராரு. தனக்கு ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணதுக்கு அவர் வராரு. நான் அவருக்கு சவாலாட்டே சொல்றேன், நீங்க வந்து கள்ளக்குறிச்சி போனதுல விக்கிரவாண்டியில எந்த எஃபெக்டும் இல்லை. பலன் நிரூபிக்காத அன்டெஸ்டர் நாட் ப்ரூவ்டா இருக்கக்கூடிய உங்களை நம்பி எந்த ஓட்டரும் டிரான்ஸ்பர் ஆகல. திமுக கழகத்துக்கு எந்த பாதிப்பும் நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்ததுல வரல. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் திமுக கழகத்துக்கு பாதிப்பு வர வைக்கணும்னா நீங்க லெட்டர் பேடா இருக்காம இப்படி பப்ளிசிட்டியை தேடாம உங்களுக்கு பல லட்சம் ஆன்லைன் உறுப்பினர் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, உங்கள்கிட்ட உள்ள ஈரோடு கிழக்கு ஆன்லைன் உறுப்பினர்கள் எல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போட சொல்லுங்க, உங்களுக்கு செல்வாக்கு என்னன்னு பார்த்துடலாம். அதுதான் கரெக்டான ஒரு பாதையா இருக்கும். ஏன்னா ஈரோடு நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்துல உங்களுக்கு பப்ளிசிட்டிக்காக கள்ளக்குறிச்சி போனீங்க. இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானுக்கு பப்ளிசிட்டி வருதுங்கிறதுக்காக நீங்க வந்து பரந்தூர் போயிருக்கீங்க. உண்மையிலே ரசிகர் பலம் இருக்குது, கூடும் கூட்டம் எல்லாம் ஓட்டு கிடையாது. நீங்களை சொல்லி 4 பேர் ஓட்டு போடுவாங்கன்னா நீங்க ஈரோடு கிழக்குல என்னுடைய ஈரோடு கிழக்கு ஆன்லைன் உறுப்பினர்கள்லாம் நோட்டாக்கு ஓட்டு போடுவாங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க, உங்க செல்வாக்கு என்னன்னு தெரியும். இதைத்தான் நாம எதிர்பார்க்கிறோம். வெறும் பப்ளிசிட்டியோவை விஜய் நடத்திட்டு இருக்காருங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
தொலைபேசி உடைய தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.